வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்பே சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த பலனே கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் இருபத்தி ஒம்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருக்கணித முறைப்படி இரவு ஒம்பது நாற்பது மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் வந்து திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறதே முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒன்று தான். நவகிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது இரண்டரை ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த இரண்டரை ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு பனிரெண்டு ராசிகளின் கடக்க சுமார் முப்பது ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று போன்ற இடங்கள்ல சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்து சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவகிரகங்களை மிகவும் பலமுருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தை யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்குத்தான். அதனாலதான் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். சுபகிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினைப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கும் இன்பம் துன்பம் உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்ல போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டம்தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மை செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கும் என்பதை அறிய முடியாமல் போய்விடும்.
அதே போல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பது தெரியாமலேயே போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதி நாயகன், நீதியரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அதுவும் சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்பவர்களை கண்டாலே பிடிக்காது. யார் யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காதுன்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல் என்னென்னலாம் உண்டு அதை செய்து கொண்டிருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களையெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி பகவான் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகுலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்தில் சனி இருப்பவர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ இங்கிருந்தாவது மூணாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால் நான் மேலே சொன்ன எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழியில் நடப்பவர்களின் தர்மத்தை காப்பவர்கள் அவர்களோட ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்களில் சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக நூற்றுக்கு நூறு நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் மாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் மாதம் முடியக்கூடிய நட்சத்திர காலுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நாம பார்க்க போறோம். கவர்ச்சியாலும் திறமையாலும் இனிமையாக பழகுவதாலும் எல்லோரிடம் நெருக்கம் கொள்ளும் ஆற்றல் பெற்ற ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தான் கலத்திரக்காரகனானவன். கலத்திரக்காரனா கல்யாண கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்களுக்கு மனைவிங்கிற யோகத்தையும் பெண்களுக்கு கணவருங்கிற யோக யோகத்தையும் ஏற்படுத்துகிற ஒரே இந்த சுக்கிரன் தான். அது மட்டும் இல்ல, வண்டி வாகனம் வளம் இவற்றுக்கெல்லாம் அதிபதியும் ஆதிக்கவனுமாகிய சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவர் நீங்கள். மற்றவர்களால் நீங்கள் அடைந்ததை விட உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் அடைந்ததே எல்லாமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய அறிவாற்றலை கொண்டதாகவே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல்திறனால் அதில் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே அடைந்து விடுவீர்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் எப்போதும் அவசரம் காட்டவும் மாட்டீர்கள், எதற்காகவும் ஆத்திரப்படவும் மாட்டீங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை ஈடுபடுவது என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகு செயலில் இறங்குவீர்கள். உங்களுக்கு இயல்பாகவே மன ஆற்றலும் மன உறுதியும் நெஞ்ச அழுத்தமும் அதிகமாகவே இருக்கும். எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் பொருட்படுத்தவும் மாட்டீர்கள், எவ்வளோ பெரிய சுகத்தையும் பெரிதுபடுத்தியும் மாட்டீங்க. இரண்டுமே சரிசமமாக கருதக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பெயர்ச்சியில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு எங்கு வருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோராம் இடம் என்னும் லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்திருக்கிறார். பொதுவாக கோச்சார ரீதியாக ஒரு ஜனன ஜாதகத்தில் சனி எங்கு வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்று. அந்த அடிப்படையில் இந்த முறை உங்க இந்த ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். எப்படி குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு ஜாதகத்து ஜனன ஜாதகத்துக்கு போகும்போது எப்படி நம்ம உயர்வாக சொல்கிறோமோ அதுமாதிரி இந்த பதினோராம் இடத்துக்கு சனி வருவதை மிகப்பெரிய யோகமாகவே சொல்லலாம், உயர்வாகவும் சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்த ரிஷபராசிக்கு இந்த முறை வந்து நீங்கள் கொடுத்து வைத்தவர் சார், நீங்கள் கொடுத்து வைத்தவர் இந்த ரிஷபராசினியர். பட்டையை கலப்ப போறீங்க. முத பால்லே சிக்ஸர், சொல்லப்போனால் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸர் அடித்தாலும் ஆச்சரியம் இல்லை. அந்த மாதிரியான யோக பலன் இந்த ரிஷபராசினியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்கள் பெற போறீங்க. அது மட்டும் இல்லை ரிஷபராசினியர்களே, உங்களோட ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறார், முதல்ல உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாருன்னு கவனிச்சிங்க. அதற்கு தகுந்தாறு போல் இந்த பலன் பல மடங்கு இரட்டிப்பாக ஆகலாம். அதுமாதிரி நட்பான தசாபத்தி உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ரெடியா இருங்க, கவுண்ட் ஸ்டார்ட். இந்த ரிஷபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா சனி பகவான். உங்களுக்கு பத்தாம் எட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அவர் இப்பொழுது உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அந்த பதினோராம் இடங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நட்பு வீடான மீனராசிக்கு பயிற்சி செய்வது நல்ல ஒரு அனுகூலமான பலனாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. என்ன நடக்கும்? பண வரத்துங்கிறது ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். எங்கே கேட்டாலும் காசு கண்ணா புண்ணான்னு பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்ணா பின்னான்னு பணம் புழக்கங்கிறது எக்கச்சக்கமாக அதிகரிக்க போது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. உயர்ந்த பதவிகள் தேடி வரும். இது வரைக்கும் நீங்கள் சிவனேன்னு இருந்திருப்பீங்க, எதுக்கும் தேடி போக மாட்டீங்க. தேடி வரும் பதவிகள், அது உயர்ந்த பதவிகள், அரசியல் பதவியாக இருக்கட்டும், தொழிற்சங்க பதவியாக இருக்கட்டும், ஆசிரியர் வட்டாரத்தில் ஒரு பதவியாக இருக்கட்டும், உயர்ந்த பதவிகளும் உங்களுக்கு தேடி வரும். மனசில் இருந்த கவலைகள்லாம் நீங்கி உற்சாகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிறையவே நடக்கும் சார். அது அற்புதமான பல பலன் உங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, வேலையாட்கள், நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா தொழிலாளர்கள், அவங்க மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய நல்ல செயல்கள் சமுதாயத்தில் பாராட்டையும் பரிசையும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் நிறையவே நடக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து காரியத்தில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்க போகிறதுங்கிற எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அற்புதமான பல கா காரியங்கள் நடக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல அரு அதிகமான ஆர்வம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எதுலையுமே கவனமாக இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்லா எல்லா பலனுமே நல்ல பலனாக உங்களுக்கு நடக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில், பா வெளிநாடு சம்பந்தமான இருக்கக்கூடிய நிறுவனங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும், விசா பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு காத்து கொண்டு இருந்திருப்பீங்க, விசா கிடைக்காம காத்து கொண்டு இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாமே வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சாதகமான பலன் நடக்க போகுது. ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையின் பலனாக, ஏற்கனவே ஏதோ ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க, அந்த வேலையின் பலன் இப்பொழுது வெளிப்பட்டு எல்லாரும் நீ தான் அந்த வேலையை செஞ்சதா அப்படின்னு எல்லாரும் உங்களை தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய பல காரியங்கள் உங்களுக்கு நன்மை தரவான விஷயங்கள் பல காரியங்கள் உங்களுக்கு இருக்கிறது. சுப செய்திகள் தினம் தினம் தேடி வரும் சார். சுப செய்திகள் உங்கள் வீட்டுக்கு தினம் தினம் எல்லாருமே நல்ல காரியம் பண்ணுறதுக்கு உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாப்பா கொஞ்சம் வந்துட்டு போப்பா, அம்மா கொஞ்சம் வந்துட்டு போமா அப்படின்னு எல்லாருமே உங்களை கூப்பிடக்கூடிய வாய்ப்பு இந்த முறை பதினோராம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான், அதுவும் குரு பகவானோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கிங்க. அற்புதமான பல பலன் நடக்க போதே. மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சக்கூடிய சனி பகவான் மீனராசி வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறார் இல்லையா? அங்கே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியை, உங்களுடைய ஜென்ம ராசியே பார்க்கிறார். ஏழாம் பார்வையை எங்கே பார்க்கிறார்? உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீண்ட நாட்கள் திருமணமாகி குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களும் கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பத்தாம் பார்வை எங்கே பார்க்குறேன்னா உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார், எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஆயுள் பலங்கிறது கூடும். கடந்த காலங்களில் உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்க, படுத்த படுக்கையாக இருந்தவங்க, மருந்து சாப்பிட்டுட்டு நீ நவர முடியாமல் இருந்தவங்களாம் எழுந்திருச்சு ஒரு ஆக்டிவாக நடமாடக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். அவருடைய தனு அவர் எங்கேருந்து பார்வை செலுத்துறாங்கிறத பாருங்க. அவருடைய அவருடைய நட்பு வீடாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வீட்டிலிருந்து பார்வையை செலுத்துங்கிறதுனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்களை உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுவும் நீண்ட நாட்களாக கோர்ட்டு கேஸுன்னு ஏறி ஏறுகின்ற பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக அந்த சொத்துல ஒரு பங்கோ சொத்து மூலமாக வரக்கூடிய பணம் வரவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். பிள்ளைகளோட நலனுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அந்த பிள்ளைகள் சம்மந்தமான காரியங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக செயல்படக்கூடிய சூழ்நிலைலாம் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கொஞ்சம் சிருஷ்டி கழிச்சிட்டு தான் நீங்கள் போகுங்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். வீட்டுக்குள்ளே வரும்போதே உங்கள் மனைவியோ உங்கள் கணவரையோ சிருஷ்டி கழிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருங்க. அவ்வளோ கண் திருஷ்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே நடக்க போகுது. இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி சார் இருக்கும்? பட்டைய கலப்பம் சொல்லணுமா? சொல்கிற பார்த்துங்க. உங்களுடைய வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும். லாபம் அதிகரிக்கும். ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபாங்கிற மாதிரி லாபம் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரத்தில் தேவையான நிதி உதவிகள் கண்ணா புண்ணா நீங்கள் எங்கே கையை நீட்டினாலும் காசு உங்கள் கைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பதவி உயர்வு, பா நீ இந்த இந்த வேலையில் நீ பதவியில் இருந்துக்கியா, இந்த போஸ்டிங்கில் இருந்துக்கிறியான்னு எல்லாம் தேடி வந்தக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லை, அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, கவுன்சில் பதவி, வட்ட செயலர் வண்டு முருகன் பதவி, சதுர செயலர் சந்து முருகன் பதவி, எல்லா பதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அடுத்த பொருளாதாரங்கிறது உங்களோட பேங்க் பேலன்ஸ் எக்கச்சக்கமாக உயரும். அதனால பணம் வர வேண்டிய இடத்துல நிறைய நிலத்தை வாங்குவீங்க, நகையை வாங்குவீங்க, வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. விவசாய நிலத்துகளை அதிகமான முத மகசூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே உண்டு. விவசாயத்தில் அதிகப்படியான இரட்டிப்பான பங்குகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்க போகுது. அற்புதமான பல பலன் இருக்குது. அடுத்து மாணவ மாணவிகளுக்கு பாருங்க, இந்த ரிஷபராசியுள்ள மாணவ மாணவிகள் உயர்கல்வி குடிக்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி பதக்கங்கள்லாம் பெற்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்க நினைத்த கல்லூரியில் சேருவாங்க. நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், ஜி எக்ஸாமாக இருக்கட்டும், அந்த இன்ஜினியர் சம்மந்தமான நுழைவுத் தேர்வுகளாக இருக்கட்டும், கடினமான எல்லா எக்ஸாம்லையும் வெற்றி பெற்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாணவ மாணவிகளுக்கு உண்டு. மாணவ மாணவிகள் அதுவும் பள்ளி படிப்பை குடிக்கிற மாணவ மாணவிகள் நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு, மருத்துவம், இன்ஜினியரிங்கு, வெளிநாடு படிப்பு போன்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அடுத்த ரிஷபராசி உள்ள குடும்ப தலைவருக்கும் குடும்ப தலைவிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரைக்கும் விவகாரத்துன்னு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களாம் திரும்பவும் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பாரு, இப்போ இப்போ தான் கோர்ட்டு கேஸுன்னு கேஸ் போட்டாங்க, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஊரே உங்களை வந்து புகழக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறது. வீட்டுக்குள்ளே பேசிக்காம இருந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுங்கிறதே கொஞ்சம் அந்யோன்யமாகும். அப்பா அம்மா வெளியே எப்போ போவாங்க, பிள்ளைங்க எப்போ ஸ்கூலுக்கு போவாங்க, நான் வெளியே போட்டு இருக்கட்டுமா அப்படிங்க கேட்கக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த ரிஷபராசினியர் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக தா தாட்டு போட்டு தஞ்சாவூர்னு பட்டையை கிளப்பு போகுதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மொத்தத்தில் இந்த ரிஷபராசினியர்கள் இந்த வருடத்தில் ரெண்டரை வருஷங்கிறத நீங்கள் வந்து கொடுத்து வைத்தவர்னு சொல்லலாம். சரி சார், ஏதாவது பரிகாரம் என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசினியர்களுக்கு உண்டு. இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது மயிலாடுதுறை சென்று அங்கே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் உள்ள மங்கள சனி பகவானை ஒரு முறையாவது வழிபட்டு நல்ல தேவனை நல்லெண்ண தீபம் ஏற்றி வழிபட்டு வேண்டிக் கொண்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் சங்கடங்கள்லாம் குறைந்து இன்னும் அதிகப்படியான இரண்டு மடங்கான யோக அமைப்பு கிடை பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்கு யோகாதிபதியே சனி பகவானுங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.